வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S.சீனுவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நரமதி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். பூ பாருங்கள், கேவுரு நல்லா வருது. அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கிறதால போன வாரம் நம்ம ஊறப்பட்டோம் இல்லையா தேமு கரைசல், அதை வந்து இப்போ வந்து அடிக்க போகிறோம். தேமு கரைசல் வந்து அடிக்கிறதுக்கோசரம் இதில் வந்து 1.5 லிட்ரு மோர் கரைசல் ரெடி பண்ணியாச்சு. மெதுவாக ஊற்றிட்டு அப்படியே செடிக்கு ஃபுல்லாக அரை ஏக்கரு ஃபுல்லாக அப்படியே அடிச்சுக்கிட்டே வரணும். அடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா 10 நாள்லேயே எல்லாம் ஒப்பு டாப்பில் பூ கருது வந்துடும். கதிர் வந்து ஒப்பு டாப்பில் வந்துடும். எல்லாம் கதிர் வந்ததுலேருந்து 25 நாள் அறுவடை முடிஞ்சிடும்.
ஃபுல்லாக
பாருங்க, அப்படியே பரவலாக அடிக்கணும். அடித்தா ஃபுல்லாக பூ ஒப்பு டாப்பில் ஒடிந்துடும். இது சிட்ரிக் ஆசிட் இதில் நிறையா இருக்கிறதால பூச்சிகள் வந்து இதில் உட்காராது. கதிர் நாவா பூச்சிகள்லாம் வராது. அதுக்கு தான் இப்படி அடிக்கிறோம். ஃபுல்லாக 3/4 ஏக்கர் இருக்கும், ஃபுல்லாக அடிக்கும். நன்றி தோழர்களே, நன்றி.